அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் லதா. நான் BSc maths, Madras Christian college, Amaran மூவியில் பார்த்துருப்பீங்க. அந்த காலேஜில் படிக்கும்போது நான் எம்எஸ்சி, எம்ஃபில், பிஹெச்டி முடிச்சுட்டு நிறைய ரிசர்ச் பண்ணணும் அப்படின்ற, நான் மேத்தமெட்டிஷியனாக ஆகணும் அப்படின்றது நான் ஆசைப்பட்டேன். ஆனால் அது எனக்கு நடக்கலை. ஏன்னா எங்கள் வீட்டில் எங்கள் அக்காவோட கல்யாணம், அடுத்து என் தங்கச்சிக்கு படிப்பு, அவங்களோட எதிர்காலம் இருக்கும்போது என்னால் தொடர்ந்து படிக்க முடியாத போயிடுச்சு. எம்எஸ்சி மேக்ஸு, எம்ஃபில், பிஹெச்டி எல்லாமே. அதுக்கப்புறமா நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். எம்பிஏ ஹெச்ஆர் மட்டும் நான் கரஸ்பாண்டன்ஸில் வேலைக்கு போயிட்டு அந்த காசை வச்சு நான் படிக்க ஆரம்பித்தேன். ஏழை குழந்தைங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கணுன்றது என்னுடைய ரொம்ப நாள் ஆசை. அதே மாதிரி ஆதரவில்லாத பெண்களுக்கு, ஒரு வழிகாட்டுதல் இல்லாமல் தவிக்கிற திறமையான பெண்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து நாட்டினுடைய எதிர்காலம் பொருளாதார ரீதியாக நிறைய உயர்த்தணும். டாக்டர் அமர்த்தியா சென் பொருளாதாரத்தில் நோபல் ப்ரைஸ் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்களுடைய புக்ஸ் எல்லாமே நிறைய படிப்பேன். மாறுதல் கொண்டு வரணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனால் என்னுடைய குடும்ப வாழ்க்கை, கல்யாணத்துக்கு அப்புறம் முதல் குழந்தை அபார்ஷன், அடுத்த குழந்தை பெட் ரெஸ்ட்டில் இருந்தாங்க, பிறந்தாங்க. குழந்தைய பார்த்துக்க யாரும் ஆள் இல்லை. இந்த மாதிரி பல சூழ்நிலைகளால் வேலைக்கு போக முடியல. 9 வருஷம் டியூஷன் எடுக்க முடியல. இப்போ 2 குழந்தைங்க டியூஷன் வராங்க. கனவு காணுங்க, நிச்சயமாக ஜெயிப்பீங்க.